சங்கரன் கோயிலில் வந்து கோவிலுக்குள்ளே பூலித்தேவர் அவருடைய சிலையை வைக்க முடியுமா அப்படின்னா, இந்து மத அந்த கோவில் ஆகம விதிப்படி வந்து கோயிலுக்குள்ளே வைக்க முடியாதான், சிலையை வைக்க முடியாதான். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதில் கொடுத்தார். ஏன்னா பல கோயில்களில் இன்றைக்கி இந்து கோயில்களில் பல கோயில், வடபழனி முருகன் கோயில் எடுத்துக்கோங்க, அந்த கோயில்களில் சாய்பாபா சிலை வச்சுருக்காங்க. எப்படி இந்து கோயில்களில் எப்படி சாய்பாபா சிலை வந்துச்சு?
உனக்கு பிரச்சனை என்னப்பா? உனக்கு பிரச்சனை என்னன்னு சொல்லு. சிலை வைக்கலன்னு நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கலன்னா என்ன கேள்வி? ஏன் சிலை வைக்கலன்னு நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் சிலை வைக்கல? அது வைக்காதவன்ட்ட கேளுப்பா.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாமன்னர் பூலித்தேவர் அவர்களுடைய 310வது பிறந்த தினம் மற்றும் ஜெயந்தி விழா சிறப்பாக நெற்கட்டான் செவலில் நடந்திருக்கு. இதை பற்றிய இந்த விழாவை நீங்கள் எல்லாரும் காணொலிகளில் பல யூடியூப் சேனல்ஸ்களில் நிறைய பேர் லைவாக போட்டிருந்தாங்க. அதிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அரசியல் தலைவர்கள் பலரும் வந்திருந்தாங்க. அதில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் அன்னைக்கே காணொலி பதிவு பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் நம்மளுக்கு டைம் கிடைக்கல. ஸோ அதனால் விடுபட்ட பல விஷயங்களை இந்த காணொலியில் நான் பேச இருக்கேன். மாமன்னர் பூலித்தேவர் முதல் சுதந்திர போராட்டத்தை துவங்கியவர். இன்றைக்கி பல திரைப்படங்கள் வந்து பல வரலாறுகளை சொல்லுது. ஆனால் சொல்ல மறந்த ஒரு வரலாறு வந்து மாமன்னர் பூலித்தேவர் அவர்களுடைய வரலாறு. அந்த வரலாற்றை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து வரலாறை நீங்கள் எடுத்து எந்தவித மன ஓட்டமும் எந்தவித வன்மமும் இல்லாமல் ஒரு வரலாறே வரலாறாக நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு வரலாறாக மாமன்னர் பூலித்தேவருடைய அவர்களுடைய வரலாறு இருக்கும். நீங்கள் பாகுபலி படம் பார்த்துருப்பீங்க. அந்த பாகுபலியை விட 10 பாகுபலி கொண்ட ஒரு கதையம்சம் கொண்ட ஒரு வரலாறு தான் மாமன்னர் பூலித்தேவர் அவர்களுடைய வரலாறு. குலசேகர பாண்டியன் கோட்டை போர் ஒரு மிக முக்கியமான கோட்டை போர். அதை நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த குலசேகர பாண்டியன் கோட்டையை சுற்றி பேய்வாய் பீரங்கிகள், போர்வாய் பீரங்கிகள், கிட்டத்தட்ட 13 டன்னு 30 டன் அளவிலான மருந்துகளை பிடிக்கக்கூடிய பீரங்கிகள் வந்து குலசேகர பாண்டியன் கோட்டை சுற்றி ஆங்கிலேயர்கள் வந்து டொனால்டு கேம்பல் அப்படிங்கிறவர் வந்து நிப்பாட்டியிருந்தார். தொடர்ந்து வந்து அந்த கோட்டையை வந்து தாக்குறாங்க. நினச்சி பாருங்கள், அத்தனை பீரங்கிகளும் கோட்டையை சுற்றி நிற்கிது. தொடர்ந்து அந்த கோட்டையை வந்து தாக்குறாங்க. அந்த கோட்டையை வந்து அவ்வளவு எளிதாக தகர்க்க முடியாது. அதனால தான் அந்த பீரங்கிகள் வந்து கொண்டு வரப்பட்டது. மிகப்பெரிய அளவில் அந்த கோட்டைகளை வந்து தகர்க்கிறார்கள். தகர்த்து கொஞ்ச நேரம் அப்படி கண்ணை மூடிட்டு பார்த்தா மீண்டும் அந்த கோட்டையை தகர்க்கப்பட்ட இடங்கள், அந்த துளைகளிடப்பட்ட இடங்கள் எல்லாமே அடைக்கப்பட்டிருந்துச்சு. என்னடா இது, இப்போ தானே பீரங்கிகள் வச்சு அடித்தோம், உடனே திரும்ப அந்த கோட்டை பழைய நிலைமைக்கு வந்துடுச்சு, எப்படி அப்படின்னு பார்த்தா அப்படியே நீங்கள் ஒரு திரைப்படமாக நினச்சி பாருங்கள். அப்படியே நீங்கள் அப்படியே டாப் ஆங்கிளில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வாசுதேவநல்லூர் மறவர்கள், பாண்டிய மறவர்கள் ஒவ்வொருத்தரும் கையை கோர்த்துக்கிட்டு தங்கள் மார்பை காட்டி கொண்டு அந்த கோட்டை சுவரை பாதுகாத்து கொண்டிருந்தார்கள். மீண்டும் பீரங்கிகள் அடிக்க மறவர்கள் அத்தனை பேரும் சிதலமாக இரத்தமும் சதையுமாக அந்த வாசுதேவ நல்லூர் மண்ணில் வந்து வீழ்ந்தார்கள். நினைத்து பாருங்கள். அப்போ அந்த காட்சியை வந்து ஆங்கிலேயன் எழுதும் போதே அவன் மெய் சிலிர்த்து தான் அவன் எழுதியிருக்கான். இந்த மாதிரி நான் வீரத்தை வந்து நான் பார்த்ததே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போர், மறவர்கள் வீரம் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் வந்து எழுதியிருக்காரு. டொனால்டு கேம்பல் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய டைரி குறிப்புகளில் எழுதியிருக்கார். அத்தகைய மிகப்பெரிய ஒரு வீர போராட்டத்தை கொண்டது மாமன்னர் பூலித்தேவர் அவர்களுடைய வரலாறு. இவரை வந்து பாண்டிய மாமன்னர் அப்படின்னு நம்ம பல காணொலிகள் நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். அதில் கூட சிலருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கலாம். ஏன்னா வரலாற்றை வந்து முழுமையாக படிச்சிருக்க மாட்டாங்க. படிக்காமல் மேலோட்டமாக யாராவது ஒருத்தர் சொல்கிறத கேட்டு பேசுகிறவங்களுக்கு வந்து அது வந்து தெரியாது. ஒரு வரலாறு நம்ம ஒன்று பதிவு பண்ணுறோம் அப்படின்னா அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத எடுத்து படித்தாலே தெரிஞ்சிடும். இப்போ வந்து மறவர்கள் வந்து பாண்டியர்கள் அப்படிங்கிறது சங்க இலக்கிய காலம் தொட்டே இலக்கியங்களில் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. திருவில் மார்பின் தென்னவன் மறவன் அப்படிங்கிறது பாண்டியர்கள் மறவர்கள் அப்படிங்கிறது அகநானூற்று பாடல்களில் குறிப்பு இருக்குது. ஸோ சங்க இலக்கியம் காலம் தொட்டே பல இடங்களில் பார்த்திங்கன்னா பாண்டியர்கள் மறவர்கள், மறவர்களோட தலைவர் தான் பாண்டியன், பாண்டியன் என்பது காளையை ஒத்த மறவன், போர் அறிவித்தலுக்கு ஒரு பெயர் பாண்டியம் செய்தல் அப்படின்னா பல இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெட்டும்பெருமாள் பாண்டியர் காலத்தில் நடைபெற்ற போர்களில் வந்து இறந்த பாண்டியர்கள் அத்தனை பேரும் மறவர்கள் அப்படிங்கிறது நடுக்கல்லாக இன்றைக்கும் உள்ளது. ஸோ அதனைத் தொடர்ந்து பூலித்தேவர் காலத்தில் இன்று பூலித்தேவரோட தளபதிகள் அப்படின்னு அரசாங்கம் வந்து இன்றைக்கி சிலை எடுத்திருக்காங்க, மணிமண்டபம் கட்டி கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிக்காலாடி மற்றும் ஒண்டி வீரன். இந்த இருவர்கள் பற்றிய குறிப்புகள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவன் சிந்து. பூலித்தேவன் சிந்தில் தான் வந்து இவர்கள் வந்து பூலித்தேவரோட படையில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற குறிப்புகள் வந்து காணப்படுகிறது. அப்படிப்பட்ட பூலித்தேவன் சிந்தில் ஒரு குறிப்பு வருகிறது. வீரத்திற்கெதிரில்லை புருவம் இவர் மாறனைப் போல தென்னன் அப்படின்னு சொல்லி குறிப்பு வருகிறது. மாறனைப் போல தென்னன் அப்படின்னா மாறன்னா யார்? பாண்டியர்கள் தானே. தென்னன் அப்படின்னா தென்னவன், தென்னவன் தென்னன் அப்படிங்கிற வார்த்தையும் பாண்டியனைத்தான் குறிக்கும். ஸோ பூலித்தேவன் சிந்துல மாறனைப் போல தென்னன் அப்படின்னு அந்த குறிப்பு வந்து பூலித்தேவன் சிந்து அப்படிங்கிற பாடல்களில் வந்து வருது. ஸோ இது வந்து மிகவும் தெளிவாக சங்க இலக்கிய காலம் தொட்டு பூலித்தேவர் காலம் வரைக்கும் மிகவும் தெளிவாக தென்னன் யார் அப்படிங்கிறது, தென்னவன் யார் அப்படிங்கிற குறிப்புகள் வந்து இருக்குது. அதை தான் நம்ம காணொலிகளை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். ஸோ இதெல்லாம் வரலாற்று குறிப்புகள். இப்போ நடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி நடந்த அந்த பூலித்தேவர் விழாவை பற்றி பேசுவோம். அதில் குறிப்பாக சீமான், நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள் வந்து கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதாவது என்னென்னா, சென்னையில் வந்து சிலை வைப்பீர்களா, எங்கள் நம்ம நெற்கட்டான் சேவலில் இருக்கிற சிலை மாதிரி பூலித்தேவருக்கு சென்னையில் சிலை வைப்பீர்களா அப்படின்னு செய்தியாளர்கள் வந்து கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு சீமான் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க.
போராட்ட வீரருக்கு டெல்லியிலேயே சிலை வச்சிருக்கணும், ஆனா சென்னையில கூட இது வரைக்கும் சிலை வைக்கப்படாம இருக்கு.
அது ஏன்ட்ட கேட்கிறீங்க? உங்களுக்கு ஒரு கோபம் வருதா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு கோபம் வருதுல்ல? எனக்கு கோபம் இருக்கு.
அவர் வந்து அவங்க கேள்வியாக அவங்களுக்கு பதில் இவர் கேள்வி கேட்காரு. என்ன கேள்வி கேட்காருன்னா, அதை போய் நீங்கள் வந்து அவங்க கிட்ட கேட்க வேண்டியதானே, இவர்கிட்ட கேட்க வேண்டியதானே, அவங்ககிட்ட. அப்போ நீங்கள் யார்? நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதி தானே, நீங்களும் ஒரு மக்களுக்கான கட்சியை தான் வச்சுருக்கீங்க, தமிழ் தேசியம் அப்படிங்கிறீங்க. தமிழ் தேசியத்தோட முக்கியமான ஒரு மிகப்பெரிய போராளி அப்படின்னா புலித்தேவரையும் சொல்லலாம், முதல் சுதந்திர போராட்ட வீரர். அப்போ அவருக்கு நீங்கள் கோரிக்கை வைக்க மாட்டீங்களா அப்படின்னா, மிகப்பெரிய கோரிக்கை மற்ற சமுதாயத்துக்கெல்லாம் மிகப்பெரிய கோரிக்கையை வைத்து இவர்கள் மாநாடு நடத்துகிறார்கள். மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கோரிக்கை மாநாடு நடத்துகிறாங்க. அங்கே ஒரு கோரிக்கை, அந்த சமுதாயத்துக்கு ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, இந்த சமுதாயத்துக்கு ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, ஒரு காணொலி வெளியிடுறாங்க சீமானுடைய நாம் தமிழர் கட்சி சார்பாக. ஆனால் இது ஒரு கோரிக்கை, ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு ஒரு பதில் கூட ஒரு பொறுப்பாக பதில் சொல்லாமல் அப்படியே கடந்து அந்த கேள்வியை திருப்பி நாங்கள் வந்து அப்படி கேள்வியை அப்படியே திருப்பி திசை திருப்பிட்டு அந்த செய்தியாளரை பார்த்தே கேள்வி கேட்டு உனக்கு சரியாக கேள்வி கேட்க தெரில அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து கடந்து போகிறார். அதே கேள்வி ஓபிஎஸ் அவர்களிடமும் வைக்கப்படுகிறது. ஆனால் ஓபிஎஸ் வந்து தெளிவாக வந்து சென்னையில் வந்து சிலை வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் உறுதி கொடுக்கார். ஸோ இதையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். அதே மாதிரி கேள்வியை நயினார் நாகேந்திரன் பிஜேபி அவர்களிடமும் அதே கேள்வியை வைக்கிறாங்க. செய்தியாளர்கள் அவர்கள் கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, சங்கரன் கோயிலில் வந்து கோவிலுக்குள்ளே புலித்தேவர் அவர்களுடைய சிலையை வைக்க முடியுமா அப்படின்னா, இந்து மத அந்த கோவில் ஆகம விதிப்படி வந்து கோயிலுக்குள்ளே வைக்க முடியாதான், சிலையை வைக்க முடியாதான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதில் கொடுக்கார். இது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமான ஒரு பதில்னு பாருங்களேன். ஏன்னா பல கோயில்களில் இன்றைக்கி இந்து கோயில்களில் பல கோயில், வடபழனி முருகன் கோயில் எடுத்துக்கோங்க, அந்த கோயில்களில் சாய்பாபா சிலை வச்சுருக்காங்க. எப்படி இந்து கோயில்களில் எப்படி சாய்பாபா சிலை வந்துச்சு? சாய்பாபா எப்போ வந்தார்? அந்த கோயில், அந்த சாய்பாபா கோயிலெலாம் எப்போ வந்துச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே? இன்றைக்கி பல இந்து அறநிலையத்துறை சார்ந்த கோயில்களில் சாய்பாபா கோயில் வச்சுருக்காங்க, சாய்பாபா சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எப்படி வந்துச்சு? ஆனால் இங்கே இந்தியான்னு ஒரு தேசம் உருவாவதற்கு முன்னாடி அங்கே புலித்தேவன் அறைன்னு ஒரு அறை இருக்குது, அங்கே வந்து ஒரு ஃபோட்டோவும் இருக்குது, இன்றைக்கி மக்கள் வழிபட்டுட்டு வராங்க. அங்கே ஒரு சிலை வைக்கிறதுல இவர்களுக்கு என்ன பிரச்சனை சங்கரன் கோயிலில்? அது பாஜகவோட ஒரு தலைவராக, தமிழக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இப்படி ஒரு பொறுப்பற்ற பதிலை வந்து சொல்லிட்டு போகிறார். ஆனால் இங்கே வந்து பொதுமக்களுக்கு வந்து இந்த இது கன்வே பண்ணப்பட்டிருக்கிறதா, இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு எல்லா தரப்பும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஸோ அதே தான் இந்த காணொலி வாயிலாக நாம் தெளிவுபடுத்துகிறோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.